ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு டேஸ்டியான டீ கடை ஸ்நாக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கோஸில் பாதி கோஸ் வந்து எடுத்து நான் இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கிற கோஸ்லேயே பாதி தான் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி கை நிறைய எடுக்கும்போது ஒரு ரெண்டு மூணு கை அளவுக்கு தான் இப்போ பார்த்தீங்கன்னா கோஸ் இருக்கும். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப பொடியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நீளமாகவும் கட் பண்ணாமல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை, பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மாவு எல்லாமே நம்ம சேர்ப்போம், அது எல்லாத்துக்குமே சேர்த்து இப்போவே உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்பைசியாக இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த ஸ்நாக். அதுக்காக வெறும் மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இப்போது அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். முக்கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். முக்கால் கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். நான் எடுத்துருக்கிற கப்போட சைஸ் வந்து இரநூத்தம்பது மில்லி. இந்த கப்பில் முக்கால் கப் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். மூணு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கால் கப் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இந்த டீ கடையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா மைதா மாவு போட்டு செய்வாங்க கொஞ்சம் கூடவே. உங்களுக்கு மைதா மாவு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் கடலை மாவு அரிசி மாவு மட்டுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து கால் கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலே போதும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் மாவு எந்த அளவுக்கு இருக்குது இல்லைன்னு சொல்லிட்டு. இப்போ மாவு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் ஒரு கால் கப் எக்ஸ்ட்ரா வந்து கடலை மாவு சேர்த்துக்கிறேன். மொத்தமாக இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போண்டா மாதிரி எடுத்து எண்ணெயில் உருண்டையாக போடணும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து எண்ணெயில் போடுறதுக்கு கரெக்டாக இருக்குது மாவு. இந்த பதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ஒரு பக்கம் கடாயில் எண்ணெயை ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இந்த சூடான எண்ணெய் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் ஸ்நாக் வந்து சாப்பிட இந்த மாதிரி சூடான எண்ணெயை சேர்க்கும்போது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது தண்ணியில் வந்து கொஞ்சம் லைட்டாக கையை வந்து நனைச்சிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம உருண்டையாக போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். மாவு வந்து கொஞ்சம் கையில் ஒட்டாமல் இருக்கும் தண்ணி தொட்டுக்கிட்டோம்னா. இந்த மாதிரி உருண்டை பண்ணி உருண்டை பண்ணி எண்ணெயில் போட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேக வைக்கக்கூடாது. ஒரு கால் பாகம் நம்ம குக் பண்ணாலே போதும், அதுக்கு மேலே வந்து குக் பண்ணக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி கலர் மாறினதுமே நம்ம எடுத்துக்கலாம். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் எண்ணெயில் போட்டு கரெக்டாக ஒரு கால் பாகம் மட்டும் வேகிற வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். வாழை இலை இருந்தால் வாழை இலை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை இந்த மாதிரி பிளேட்டில் கூட வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வந்து சூடு ஆறுனதுமே நம்ம ஏன்னா ப்ரெஸ் பண்ணும்போது கையில் சூடு இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் லைட்டாக சூடு ஆறுனதும் இந்த மாதிரி பிளேட்டில் வச்சுட்டு ஒரே ஒரு ப்ரெஸ் மட்டும் இப்படி பண்ணிக்கலாம்.
உள்ளே இருக்கிறது ஃபுல்லாக வெளியில் வரக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் மட்டும் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். அவ்வளோதான். இதே மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது போல் பிளேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தட்டி எடுத்து வச்சுக்கிட்டா எண்ணெயில் இப்போ வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன். எண்ணெய் வந்து ஒரு பக்கம் காஞ்சிட்டே இருக்குது. நம்ம அடுத்தடுத்த ரவுண்ட் போடும்போது மொதல் ரவுண்ட் போட்டால் அந்த மாவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடாகும்போது ப்ரெஸ் பண்ணி நம்ம எண்ணெயில் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தட்டி வச்சுருக்கிற இந்த கோஸை வந்து எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். நல்லா வெந்து நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செய்யும் போது கொஞ்சம் வெந்ததுமே அப்படியே மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட வடை வந்து மேலே அப்படியே எலும்பி வந்துடும். இப்போ லைட்டாக அப்பப்போ திருப்பி கொடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். நல்லா வெந்துட்டு இந்த மாதிரி மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கலர் வந்து மாறி வரணும். அது வரைக்கும் நம்ம குக் பண்ணதுக்கப்புறம் இது போல் ஒரு வடிகரண்டில் எடுத்துக்கலாம். அப்போ தான் இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நல்லா வடிஞ்சு வந்துடும். இப்போ இதே போல் தட்டி எடுத்து வச்சிருக்கிற எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே கிறிஸ்பியாக மேலே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். சாப்பிடவே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த ஸ்நாக் வந்து. நம்ம டீ கடையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோஸ் வடை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிட்ருப்போம். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம பண்ணும்பொழுது ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் ப்ரெஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு செய்யும் போது இந்த ஸ்நாக் வந்து நல்லா வெந்திருக்கும் சாப்பிட்றதுக்கு. கோஸ்லாம் வந்து நல்லா மேலே மொறுமொறுப்பாக உள்ள சாஃப்டாக இருக்கும் சாப்பிடவே. நம்ம மாவு மிக்ஸ் பண்ணும்போது மட்டும் நல்லா கொஞ்சம் கெட்டியாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உருண்டையாக நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அப்புறம் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப இலக்கமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் போடும்போது எண்ணெய் வந்து அதிகமாக குடிச்சிரும். அது மட்டும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஒரு டிப்ஸ் மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா ஸ்நாக் பர்ஃபெக்டாக வரும். நீங்களும் இதே போல் உங்களோட வீட்டில் இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.